DCA படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச கம்ப்யூட்டர் எஜுகேஷன். DCA course படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க Sakthi Infotech DCA computer course in Tamil அப்படின்ற யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த லெசனில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா MS வேர்டுக்குள்ளே இருக்கிற ஃபாண்ட் குரூப். ஓகேங்களா? ஃபாண்ட் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? எழுத்து தான் இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்க? ஃபாண்ட். ஃபாண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகளை நாம் செய்யணும் அப்படின்னா அது தேவையான டூல்ஸ் எல்லாமே ஃபாண்ட் குரூப்புக்குள்ளே இருக்குது. அந்த ஃபாண்ட் குரூப்புக்குள்ளே என்னென்ன மாதிரியான டூல்ஸ் இருக்குது, அந்த டூலோட பேர் என்ன, அந்த டூல் என்ன வேலை செய்யுதுன்றதை தான் நாம் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். ஓகே, MS word open பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிடறேன். இப்போ ஸ்க்ரீனை மட்டும் கவனிங்க, இந்த டூல் மட்டும் என்னென்ன பேருன்றதை புரிஞ்சுக்குங்க. ரைட், அப்போது ஹோம் டேப்பில் செகண்ட் இருக்கிற இந்த குரூப்போட பேர் என்ன அப்படின்னா ஃபாண்ட். இந்த கிளிப்போர்டு பற்றி நம்ம அடுத்த லெசனில் பார்க்கலாம். ஏன்னா ஃபாண்ட் குரூப் பார்த்துட்டிங்கன்னா தான் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஃபாண்ட் அப்படின்னா எழுத்துக்கள். அப்போது ஒரு டாக்குமெண்ட்டில் எழுத்துக்கள் சம்மந்தப்பட்ட சேஞ்சஸை பண்ணணும் அப்படின்னா இந்த குரூப்புக்குள்ளே இருக்கிற டூல்ஸ் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இதோட பேரெல்லாம் என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கப்புறமா அந்த ஒவ்வொரு டூலும் என்ன மாதிரியான வேலை செய்யுதுன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல இருக்கிற இந்த டூலோட பேர் ஃபாண்ட் ஃபேஸ். ஃபேஸ் அப்படின்னா முகம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ எழுத்தோட வடிவமைப்பு, நம்ம எழுதக்கூடிய எழுத்து எந்த மாதிரி எழுதணுன்றது இது சொல்லும். எழுத்தோட சைஸ், அதோட அளவு என்ன வேணுன்றதை இந்த டூல் சொல்லும். இதோட பேர் க்ரோ ஃபாண்ட். க்ரோ அப்படின்னா வளர்றது. ஓகேங்களா? க்ரோ ஃபாண்ட் அப்படின்னா எழுத்தை பெருசு பண்ணணும்னு அர்த்தம். இது ஷ்ரிங்க் ஃபாண்ட், எழுத்தை சின்னது பண்ணும். இது கிளியர் ஃபார்மேட்டிங், ஃபார்மேட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு tool. Bold, italic, underline, strike through, subscript, superscript, change case, text highlight colour, font colour. ஓகேங்களா? இந்த டூலோட பேர் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ இந்த டூல் என்ன மாதிரியான வேலையை செய்யுது, நம்ம ஏன் செய்யணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகே, முதல்ல நம்ம சிம்பிளாக ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ரெடி பண்ணுமே. மொதல் தடவையாக ரெடி பண்ணுறோம். ஏதாச்சும் ஒரு மங்களகரமான ஒரு விஷயத்தை டைப் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு லெட்டர் கொடுக்குற மாதிரி. ஓகே, என்ன லெட்டர் கொடுக்கலாம் அப்படின்னா இதே கொடுத்துக்குவோமே, நல்லதாக தான் இருக்கும், லவ் லெட்டர். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த லவ் லெட்டர் அப்படின்றத இப்படியே டைப் பண்ணுவோம். நம்ம யோசிச்சு பாருங்கள், கிடையாது. கொஞ்சம் அப்படியே டிசைனாக டைப் பண்ணும். எழுதும் போது கூட பாருங்கள், ஏதாச்சும் ஒரு லெட்டர் எழுதணும் நார்மலாக எழுதும். இதுவே இது மாதிரி லவ் லெட்டரில் எழுதுறோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்படியே ஸ்டைலிஷாக போட்டு எழுதும், அப்படியே மனசை கவர்ற மாதிரி. கவர்றீங்களா யாருக்கு தெரியும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா முதல்ல இந்த லவ் லெட்டர்ன்றதை செலக்ட் பண்ணிக்கிறேன். எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த கசரை ஸ்டார்டிங்லேயோ இல்லை எண்டிங்லேயோ வச்சு ஜஸ்ட் மவுஸை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அந்த ஏரியா என்ன ஆகும், செலக்ட் ஆகும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ஃபாண்ட்டுக்குள்ளே போயிட்டு எனக்கு வேண்டுற ஃபாண்ட்டை சூஸ் பண்ணிக்கிறேன்.
இருங்க, சைஸ் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். இப்போ எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? இல்லை இது எனக்கு வேணாம் அப்படின்னோட என்ன பண்ணலாம், நீங்கள் ஃபாண்ட்டு சேஞ்சஸ், இது பாருங்கள், இதுவும் ஒரு டிசைனாக இருக்குது இந்த மாதிரி. இப்போது இது ஒரு டிசைன், உள்ளுக்குள்ளே நிறைய இது பாருங்கள். ஓகேவா? ரைட். அப்போது ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த டூலோட பேர் என்னென்னா ஃபாண்ட் ஃபேஸ். என்ன பண்ணுது? எழுத்தோட வடிவமைப்பை மாற்றுது. ஓகே, நான் லவ் லெட்டர் டைப் பண்ண போகிறதுல எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ <clears throat> ஒரே ஜுரமாக இருக்குது, ஒரு 2 நாளைக்கு லீவ் வேணும், என்ன பண்ணலாம்? கம்ப்யூட்டர் இல்லாததுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? கையில் எழுதி கொடுப்போம் இல்லையா? இப்போ என்ன பண்ண போகிறோம்? டைப் பண்ண போகிறோம். இப்போ நான் இங்கே என்ன டைப் பண்ணணும்? Leave letter. நீங்கள் லீவ் லெட்டருன்றதை இந்த மாதிரியான ஒரு ஃபாண்ட் ஃபேஸ் ஒரு ஸ்ட்ரக்சரில் டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா லீவ் லெட்டர் டர்ரு தான். அப்போ என்ன பண்ணணும்? அதுக்கு வேணுன்ற ஃபாண்ட்டை யூஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறேன், இதுக்குள்ளே போயிட்டு ஒரு டீசெண்டாக ஓகே இந்த மாதிரி எழுதி கொடுத்தா தான் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ அது அப்புறம் சரி ஏதோ லீவ் லெட்டர் கொடுத்துச்சு கைதை கழுதைன்னு திட்டுவாங்கள்ல. ஒரு சில டீச்சர்ஸ் திட்டுவாங்க, எல்லா டீச்சரும் நான் குறை சொல்கிறதா நினைக்க வேணாம், திட்டுவாங்க. அப்போ அவங்க திட்டினா கூட என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி எழுதி கொடுத்தோம்னா அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, ஓகே லீவ் லெட்டரை கொடுத்துட்டான் ஏதோ லீவ் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி. ஓகே, அப்போது இந்த டூல் என்ன வேலை செய்யுது? எழுத்தோட வடிவமைப்பை மாற்றுது. ஏன் மாற்றணும்? நாம் எந்த இடத்துல ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபாண்ட்டோட ஃபேஸ் நமக்கு சேஞ்ச் ஆகணும். ஓகேங்களா? இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபாண்ட்ஸ் இருக்கும். இந்த ஃபாண்ட் எல்லாமே உங்கள் கம்ப்யூட்டர்லேயும் இருக்குமானா சொல்ல முடியாது. ஏன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் OSோடைய சில ஃபாண்ட்டு வரும், அதே மாதிரி MS word கூட சில ஃபாண்ட்டு வரும். இது தவிர்த்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபாண்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். கூகுளுக்குள்ளே போய் சர்ச் பண்ணிங்கன்னா கோடிக்கணக்கான ஃபாண்ட், 1-2 ஃபாண்ட் இல்லைங்க, கோடிக்கணக்கான ஃபாண்ட் இருக்குது. அது எல்லா விதமான லாங்குவேஜுக்கும் ஃபாண்ட் அவைலபிள் இருக்குது. ஈவன் நீங்கள் தமிழில் டைப் பண்ண விருப்பப்பட்டாலும் என்ன பண்ணிக்கலாம், அதுக்கான ஃபாண்ட் இன்ஸ்டால் பண்ணி தமிழில் டைப் பண்ணிக்கலாம். இல்லை ஹிந்தியில் டைப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஃபாண்ட் இருக்கணும். அப்போ நாம் என்ன விதமான மொழியை டைப் பண்ணுறோமோ அதுக்கு தேவையான அங்கே ஃபாண்ட் இருந்தால் மட்டும்தான் இங்கே டைப் பண்ண முடியும். அது இன்ஸ்டால் பண்ணணும். எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்றது இன்னொரு லெசன் உங்களுக்கு காமிக்கிறேன். செகண்டாக இருக்கிற இது என்ன அப்படின்னா ஃபாண்ட் சைஸ், எழுத்தோட அளவு. இப்போ உதாரணத்துக்கு இந்த லவ் லெட்டர் எடுத்துடுறேன், நமக்கு இப்போ வேணாம் அது, அப்புறமா அதை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ லீவ் லெட்டர் டைப் பண்ணுறேன்னு வச்சுக்கோமே, இதுதான் ஒரு ஃபுல் பேப்பர் அப்படின்னா நம்ம லீவ் லெட்டர்ன்றது இவ்வளோ பெருசு டைப் பண்ணவே மாட்டோம். அது எவ்வளோ பெருசு இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 20. ஏன்னா ஹெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 20, 24 அதுதான் மேக்ஸிமம் சைஸ். நீங்கள் அதை விட பெருசு பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ஓகேவா? அப்போ ஹெட்டிங் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம், நம்ம 20 அப்படின்ற அந்த சைஸுக்கு கொடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணணும், இங்கே ஃப்ரம் அப்படின்றத டைப் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன், கீழே என்னோடய பேர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுப்பேன் இல்லையா? அப்போது லீவ் லெட்டர் அப்படின்றது பெருசாக இருக்கணும், அது கீழே வரக்கூடிய ஃப்ரம்ன்றது அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறேன், திரும்பவும் செலக்ட் பண்ணிக்கிட்டு இதுக்குள்ளே போயிட்டு இன்னும் கொஞ்சம் சைஸ் ஒரு 16. ஓகே, அதுக்கப்புறம் கீழே என்ன வரணும், Sakthi 6th standard government higher secondary school Vellore Kaniyambadi போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சைஸை சின்னது பண்ணிக்கணும். அப்போ இது திரும்ப செலக்ட் பண்ணிக்கிறோம், ஒரு 12. அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா பேசிக்காக இருக்கக்கூடிய ஃபார்மேட்டிங் ஆப்ஷன். அப்போது ஹெட்டிங் பெருசாக இருக்கணும், கீழே வரக்கூடிய சப் ஹெட்டிங் சின்னதாக இருக்கணும், அது கீழே வரக்கூடிய கண்டென்ட் எல்லாமே இன்னமும் சின்னதாக இருக்கணும். அப்போது கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் 10 இருக்கலாம், இல்லைனா 12. அப்போ பேப்பர் ரொம்ப பெருசாக இருக்குது, நீங்கள் நிறைய டீட்டெயில்ஸ் எழுதணும்னு நினச்சிங்கன்னா 10 சைஸ் வச்சுக்கலாம். இல்லை டீட்டெயில்ஸ் கொஞ்சமாக தான் இருக்குன்னா என்ன பண்ணிக்கலாம், 12 சைஸ் வச்சுக்கலாம். இதுதான் ஸ்டாண்டர்டான சைஸ்க்கான ஃபார்மேட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற இது என்ன அப்படின்னா க்ரோ ஃபாண்ட். க்ரோ அப்படின்னா வளர்றது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், எனக்கு இந்த லீவ் லெட்டருன்றது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் நான் விருப்பப்படுறேன். நான் திரும்ப என்ன பண்ணணும், இதுக்குள்ளே போயிட்டு தான் இதை பெருசு பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. என்ன பண்ணலாம், க்ரோ ஃபாண்ட்டை ஒரு தடவை கிளிக் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு தடவை கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதோட சைஸ் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். அதே மாதிரி தான் இப்போ இந்த லீவ் லெட்டருன்றது ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன், கொஞ்சம் சைஸை சின்னது பண்ணணும். என்ன பண்ணலாம், இதுக்குள்ளே போய்ட்டும் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அதை விட ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் குறைச்சி செக் பண்ணி பார்க்குறேன், நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுறேன் அப்படின்னா இந்த டூலையும் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். இந்த டூலுக்கு அப்புறம் வரேன் நான். இப்போது போல்டு பற்றி பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த லீவ் லெட்டர் அப்படின்றது நம்ம ஹெட்டிங் டைப் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், திக்காக நல்லா போல்டாக டைப் பண்ணுவோம் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுறேன், இந்த போல்டை கிளிக் பண்ணிக்கலாம். என்னாச்சு, இப்போது திக்காக வந்துடுச்சு. இந்த மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த போல்டு நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த போல்டு எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் முக்கியமான ஒரு வேர்டோ. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், இப்போது அவர் கூட கல்யாணம் நடக்குது, பொண்ணு பார்த்துட்டாங்கல்ல, அன்றைக்கி ஏதோ முடிஞ்சிருச்சுன்னியப்பா, இல்லை அவர் முடிஞ்சிச்சு, பொண்ணு ஓகே சொல்லிடுச்சுன்னாரு, அப்புறம் ஏதோ பிரச்சனை போல் இருக்குது, அது ஜாதகக்காரன் குழப்பி விட்ருப்பாங்க இது வேணான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவருக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோமே, பத்திரிக்கை போடுறாங்கன்னா திருமண அழைப்புதழ் பெருசாக இருக்கும், அது கீழே எந்த மண்டபம் அப்படின்றது பெருசாக இருக்கும், மாப்பிள்ளையோட பேர், பொண்ணோட பேர், எந்த மண்டபம், என்ன டேட்டுன்றது என்ன ஆகும், நல்லா திக்காக காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான வேர்டெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணிக்கிட்டு போல்டு கொடுத்தீங்கன்னா பார்க்கறது நல்லா பளிச்சுன்னு தெரியும். மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம், அதெல்லாமே அப்புறம், எந்த டேட்டில் எந்த மண்டபத்தில் என்ன டைமில் சாப்பாடு போடுறாங்க, இந்த 3 விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கரெக்டாக அப்போ தானே போய் நிற்க முடியும்.
அப்போ அந்த மாதிரி டாக்குமெண்ட் டைப் பண்ணும்போது என்ன பண்ணலாம், இந்த போல்டை கிளிக் பண்ணிக்கலாம். எப்படியெல்லாம் இந்த போல்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த லீவ் லெட்டர்ன்றதை நான் என்ன பண்ணியிருக்கேன், செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணுற மெத்தட்ஸ் நிறைய இருக்குது, அதை நான் அடுத்த லெசனில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போதைக்கு என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்றத மட்டும் மைண்டில் வச்சுங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டோம் இல்லையா, இப்போ போல்டை கிளிக் பண்ணுறேன், என்ன நடக்கும், டிசேபிள் ஆகும். அதாவது ஒரு டூலை எந்த இடத்துல எனேபிள் பண்ணுறோமோ அங்கே போய் தான் என்ன பண்ணி ஆகணும், டிசேபிள். இப்போ எனக்கு போல்டாக வேணும் அப்படின்னாலும் இங்கே தான் கிளிக் பண்ணணும், எனக்கு போல்டு வேணாம் அப்படின்னாலும் இங்கே தான் கிளிக் பண்ணணும். இதை பார்த்த உடனே தெரியும் உங்களுக்கு, ஜூம் பண்ணி காமிக்கிற கவனிங்க, இங்கே லைட் எரியிற மாதிரி இருக்கு இல்லையா, அப்போது இது போல்டு எனேபிள் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் திரும்ப ஒரு தடவை கிளிக் பண்ணால் என்ன ஆகும், போல்டே டிசேபிள் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், போல்டை எனேபிள் பண்ணிக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் வேறு என்ன மெத்தட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரைட் கிளிக் பண்ணுங்கள், செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓகே, செலக்ட் பண்ணிக்கிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்க. இங்கே போல்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது மூலமாக என்ன பண்ணலாம், நம்ம போல்டை எனேபிள் டிசேபிள் பண்ணிக்கலாம். இதுவும் இல்லை வேறு என்ன மெத்தட் கீபோர்ட் ஷார்ட்கட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை அப்படியே செலக்ட் பண்ணுங்கள். கீபோர்டில் கண்ட்ரோலையும் பி அப்படின்ற கீயும் ஒரே சமயத்தில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு என்ன நடக்கும், போல்டுக்கான ஆக்ஷன் நடக்கும். ஓகே, டைம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இப்போதைக்கு இந்த பர்டிகுலர் டூலை மட்டும் நான் கொஞ்சம் ரிவிஷன் கொடுத்துட்றேன். மீதி லெசனை அடுத்த லெசனில் பார்ப்போம். இங்கே இருக்கிற இந்த டூலோட பேர் என்ன, ஃபாண்ட். இதோட வேலை என்ன அப்படின்னா எழுத்தோட வடிவமைப்பை மாற்றுறது. ஓகேங்களா, அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன் மாற்றணும், நாம் எந்த இடத்துல ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்க போகிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஃபாண்ட் ஃபேஸ் இருந்தால் தான் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா, அப்போ அந்த மாதிரி இடத்துக்கு என்ன மாதிரியான ஃபாண்ட் ஃபேஸ் இருந்தால் நல்லாயிருக்குமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபாண்ட்டோட சைஸ். நாம் எழுதிக்கிட்டு இருக்கிற ஒரு டாக்குமெண்ட்டில் ஹெட்டிங் எழுதுகிறோம் அப்படின்னா 20 இல்லை 22 சைஸை கொடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து சப் ஹெட்டிங் எழுதுகிறேன் அப்படின்னா ஒரு 16 இல்லை 18 கொடுக்கலாம். இல்லை இன்னும் கீழே நான் கண்டென்ட் டைப் பண்ண போகிறேன் அப்படின்னா அது 14ஆக இருக்கலாம், 12ஆக இருக்கலாம், 10ஆக இருக்கலாம். நீங்கள் டைப் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டை பொறுத்து அந்த சைஸஸ் சேஞ்ச் ஆகும். அப்புறம் இதோட பேர் க்ரோ ஃபாண்ட். என்ன பண்ணும், ஃபாண்ட்டோட சைஸை பெருசு பண்ணும். அப்போது எதை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அது மட்டும் என்ன ஆகும், இதை கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஷ்ரிங்க் ஃபாண்ட். இது என்ன பண்ணும், ஃபாண்ட்டோட சைஸை குறைக்கும், சின்னது பண்ணும். அப்போ எதை செலக்ட் பண்ணியிருக்கோமோ அந்த சைஸ் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அதை கிளிக் பண்ண கிளிக் பண்ண சின்னதாகிட்டே வரும். அப்புறம் இங்கே இருக்கிற இந்த டூலோட பேர் போல்டு.
இது என்ன பண்ணும்? செலக்ட் பண்ண கண்டென்ட்டை போல்டாக மாற்றும். ஏன் மாற்றணும்? ஒரு டாக்குமெண்ட்டில் முக்கியமான வார்த்தையை நல்லா பளிச்சுன்னு காமிக்க விரும்புகிறதா இருந்தால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படியெல்லாம் போல்டு பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல செலக்ட் பண்ணுறோம், இங்கே இருக்கிற இந்த டூலை கிளிக் பண்ணி போல்டு பண்ணலாம். வேணாம் அப்படின்னாலும் இதையே தான் கிளிக் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இல்லைனா கூட செலக்ட் பண்ண கண்டென்ட் மேலே ரைட் கிளிக் பண்ணிவிட்டு போல்டு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா கீபோர்டுக்கான ஷார்ட்கட் Ctrl+B. ஓகேங்களா? இதை மட்டும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிங்க. அடுத்த லெசனில் என்ன பண்ணலாம், இதுக்குள்ளே இருக்கிற டூலோட பேர் என்ன, இதுக்கான ஷார்ட்கட் கீஸ்லாம் என்ன, இது எப்படி யூஸ் ஆகுதுன்றதை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.